இதே முட்டை போண்டா மண்டையா, இன்னைக்காச்சும் உன்னோட வேலையை சரியா செய்யணும், என்ன புரியுதா? யாராச்சும் வந்தா பைய புடுங்கிட்டு நான் ஓடி வருவேன், நீ பைக்கோட ரெடியா நிக்கிற. என்ன நேத்து மாதிரி சொதப்புன உன்னை அவ்வளோதான் வேக வச்சு திருப்பிடுவேன் பாத்துக்க.
இல்லை இல்லை பாஸ், இன்னைக்கு பக்காவாக முடிச்சிடலாம்.
முட்டை போண்டா, அங்க பாருடா, ஒரு குண்டு பொம்பளை வரா, பைய எடுத்துட்டு வராடா. நான் போய் பைய புடுங்கிட்டு ஓடி வருவேன், நீ வண்டியோட ரெடியா இருக்கணும். இல்லை சொதப்புனா மண்டையை உடைச்சிரும் பாத்துக்க. ஏ குண்டு பொம்பளை.
ஐயோ யாருன்னு தெரியல, பாவம் சக்கா இருக்க கூட காய்ச்சல பிச்சைக்கார போலயே. ஐயோ காசு போடுறதுக்கு நம்ம கிட்ட சில்லற இல்லையே, என்ன பண்ணுன்னு தெரியலையே.
ஏ குண்டு பொம்பளை, யாரை பார்த்து பிச்சைக்காரன்னு சொல்ற?
தம்பி கை காலம் நல்லா தானே இருக்கு, ஏதோ உழைச்சி திங்கலாமில்ல பிச்சை எடுக்கிறதுக்கு. சரி வீட்டு பக்கம் வாங்க, ஏதோ சில்ல காசு இருந்தா தரேன், சோறு போட்டு அனுப்பேன். வாங்க தம்பி, கொடியே வாங்க தம்பி.
ஏ குண்டு பொம்பளை, நான் ஒன்றும் பிச்சைக்காரன் கிடையாது, திருடன். என்னை பார்த்தா திருட மாதிரி தெரியலையா உனக்கு? உன் பைய கூட எனக்கிட்ட.
என்ன தம்பி சொல்லியா, திருடனா? சரி சரி நல்லா திருடுங்க திருடுங்க, என்கிட்ட திருடத்துக்குலாம் ஒண்ணுமே இல்லை, வெறும் பைதா இருக்கு, நீ போயிட்டு வாங்க.
குள்ள இருக்கா இல்லையா நான் பாத்துக்கிறேன், குடுமா பையன்.
ஏ குட்ரா பையா, குட்ரா பையா, பிச்சைக்கார பையில குட்ரா பையா. ஏய், இவன் நிக்க மாதிரி தெரியலையே, ஒரு ஃபைட் விட வேண்டியதுதான். ஏ கிஷும்.
தீ வழக்கம் போல நம்ம தப்பிச்சு ஓடிட வேண்டியதுதான்.
Pushpaநா Flower நினைச்சியா? Fire da.